ஜனவரி 22 முதல் 30ஆம் தேதி வரை போராட்டத்தில் ஈடுபட்ட ஆசிரியர்களின் விவரங்களை பதிவேற்றம் செய்யுமாறு பள்ளி கல்வித்துறை உத்தரவு பிறப்பித்துள்ளது. இது குறித்து செய்தியாளர் பிரசாத்திடம் தகவல்களை கேட்கலாம். பிரசாத், இந்த தகவல்களை பதிவேற்றம் செய்ய பள்ளி கல்வித்துறை உத்தரவு பிறப்பித்துள்ள நிலையில ஆசிரியர்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு?
இந்த மாதிரியான அறிவிப்பு அப்படிங்கிறது ஆசிரியர்களுக்கு மிகவும் புதிதான ஒன்று. இந்த மாதிரி வந்து ஒரு இணையதளத்துல ஆசிரியர்களுடைய விவரங்கள் பதிவேற்றுங்கிறது பள்ளிக்கல்வித்துறையில இது வரைக்கும் நடக்காத ஒரு விஷயமா பார்க்கப்படுது. கடந்த 22ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் ஆசிரியர்கள் தங்களுடைய 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி 9 நாட்கள் போராட்டம் நடத்தினாங்க. இந்த போராட்டத்துக்கு ஆசிரியர்கள் வந்து பெரிய அளவுல வந்து அவர்களுக்கு வெற்றி கிடைக்கலைனாலும் ஆசிரியர்களுக்கு பணியிட மாற்றமும் தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னா ஆசிரியர்களுக்கு இந்த சம்பளம் கொடுக்கிற விஷயத்திலையும் பாத்தீங்கன்னா அவர்களுக்கு ஒரு எதிர்வினையாகவே தான் வந்து அமைஞ்சது இந்த போராட்டம். அவர்களுக்கு அவர்கள் நினைத்தது வந்து ஒன்றாக இருந்தது, நடந்தது வேறொன்றாக இருந்தது. அந்த வகையில பார்க்கும்போது இன்ன வரைக்கும் வந்து அந்த பணியிட மாற்றம் செய்யப்பட்ட ஆசிரியர்களாகட்டும், காலி பணியிடமாக அறிவிக்கப்பட்டு அவர்கள் வேறொரு இடத்துக்கு டிரான்ஸ்பர் பண்ணப்பட்ட ஆசிரியர்களாகட்டும், அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு வந்து இந்த எஸ்ஆர் காப்பி அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பக்கூடிய அந்த விஷயமாகட்டும், இன்ன வரைக்கும் ஆசிரியர்களுக்கு அந்த போராட்ட களத்தில் இருந்து ஈடுபட்ட ஆசிரியர்களுக்கு இன்னும் சம்பளம் வரல அப்படிங்கிற ஒரு விஷயமாகட்டும், இது எல்லாமே பள்ளிக்கல்வித்துறை வந்து ஆசிரியர்களுக்கு மிகவும் அதிரடியான ஒரு பெரிய தண்டனையாவே கொடுத்துட்டு இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு வெளிவந்த அறிவிப்பு ஆசிரியர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான தலையில் இடிவிழுந்தது போன்ற ஒரு செய்தி தான். கிட்டத்தட்ட 2.5 லட்சம் ஆசிரியர்கள் இந்த உத்தரவுனால பாதிக்கப்படுறாங்க. இந்த உத்தரவு என்ன அப்படின்னா, பள்ளிக்கல்வித்துறை இணையதளமா இருக்கக்கூடிய EMIS அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது கல்வியியல் மேலாண்மை தகவல் மையம். இந்த தகவல் மையமா இருக்கக்கூடிய இந்த இணையதளத்துல ஆசிரியர்களுடைய 9 நாள் போராட்டத்தில் ஈடுபட்ட ஆசிரியர்களுடைய பெயர்களை வந்து அதுல அப்டேட் பண்ணணும், அதுல வந்து பதிவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்தந்த மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர் ராமேஸ்வரம் முருகன் வந்து சுற்றறிக்கை அனுப்பிச்சிருக்காங்க. இந்த அறிக்கையில பாத்தீங்க அப்படின்னா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, போராட்டத்தில் ஈடுபட்ட ஆசிரியர்களோட விவரங்கள் அந்த இணையத்துல பதிவேற்றும் போது அது ஒரு அரசாங்கத்தினுடைய பார்வைக்கான ஒரு வெட்ட வெளிச்சமான ஒரு விஷயம் ஆயிடுது. அதனால இந்த ஆசிரியர்கள் வந்து வேற ஒரு இடத்துக்கு டிரான்ஸ்பர் ஆனாலும் சரி, வேற ஒரு இடத்துக்கு மாறுதல் பணியாகட்டும், இப்படி பல்வேறு விஷயங்கள்ல பணியிட மாற்றமாகட்டும், ஊதிய உயர்வாகட்டும், இப்படி எல்லா விஷயங்கள்லையுமே ஆசிரியர்கள் இந்த அப்டேஷன்னால மிகப்பெரிய அளவிலான பாதிப்புக்கு வருங்காலத்துல உள்ளாவாங்க அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. இந்த பிரச்சனையினால கிட்டத்தட்ட வந்து 2.5 லட்சம் ஆசிரியர்கள் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இந்த அப்டேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அந்த மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கள் தான் முடிவு பண்ணுவாங்க. ஆனா இதை வந்து பாத்தீங்க அப்படின்னா பள்ளிக்கல்வித்துறையே நேரடியாக அவங்களுக்கு வந்து ஆர்டரா வந்து ஒரு ஆணையா கொடுத்ததுனால மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு வேறு வழியே கிடையாது, கண்டிப்பாக அந்த உத்தரவை செயல்படுத்த வேண்டிய சூழ்நிலை. இந்த உத்தரவுனால ஆசிரியர்களுக்கு இந்த பதவி உயர்வும் இந்த வரக்கூடிய சம்பளமும் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவிலான ஒரு பாதிப்புக்கு ஆசிரியர்கள் உள்ளாவாங்க. இதனால ஆசிரியர்கள் மிகப்பெரிய அதிர்ச்சியில இருக்காங்க இந்த உத்தரவுனால.